நீங்கள் அழைக்க வேண்டிய அவசர தொலைபேசி இலக்கங்களை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். நீங்கள் துக்கத்தில் இருக்கும் பொழுது யோவான் பதினான்கை அழையுங்கள். மனிதர்கள் உங்களை விழுத்தாட்டும் பொழுது சங்கீதம் இருபத்தி ஏழை அழையுங்கள். பலன் கொடுக்க விரும்பினால் யோவான் பதினைந்தை அழையுங்கள். பாவம் செய்துவிட்டால் சங்கீதம் ஐம்பத்தி ஒன்றை அழையுங்கள். ஆபத்து வேளைகளில் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றை அழையுங்கள். தேவன் தூரமாக இருப்பதாக நினைத்தால் சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதை அழையுங்கள். விசுவாசத்திற்கு களங்கம் வந்தால் எபிரேயர் பதினொன்னை அழையுங்கள். தனிமையிலும் பயத்திலும் இருந்தால் சங்கீதம் இருபத்தி மூன்றை அழையுங்கள். கசப்பான சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டால் ஒன்னு கொரிந்தியர் பதிமூனை அழையுங்கள். பவுலின் சந்தோஷத்திற்கான ரகசியம் கொலோசியர் மூணு பன்னெண்டு பதினேழை அழையுங்கள். கிறிஸ்தவத்தை பற்றி தெளிவாக்க இரண்டு கொரிந்தியர் ஐந்து பதினைந்து பத்தொன்பதை அழையுங்கள். வெறுக்கப்பட்டவர்களாக எண்ணினால் ரோமையர் எட்டு முப்பத்தி ஒன்றை அழையுங்கள். சமாதானம் இளைப்பாறுதல் தேவையானால் மத்தேயு பதினொன்னு இருபத்தைந்து முப்பதை அழையுங்கள். தேவனை விட உலகம் பெரியதென எண்ணினால் சங்கீதம் தொண்ணூறை அழையுங்கள். வீட்டை விட்டு வெளியே சென்றால் சங்கீதம் இருபத்தி ஒன்றை அழையுங்கள். உங்கள் ஜெபம் சுயத்தை சார்ந்தால் சங்கீதம் அறுபத்தி ஏழை அழையுங்கள். பெரிதான அழைப்பு வாய்ப்பு கிடைத்தால் ஏசாயா ஐம்பத்தி ஐந்தை அழையுங்கள். இலக்கம் அடைய தைரியம் வேண்டுமானால் யோசுவா ஒன்றை அழையுங்கள். சோர்வடைந்தால் சங்கீதம் இருபத்தி ஏழை அழையுங்கள். உங்கள் பை வெறுமையானால் சங்கீதம் முப்பத்தி ஏழை அழையுங்கள். மக்கள் மீது நம்பிக்கை இழந்தீர்களானால் ஒன்னு கொரிந்தியர் பதிமூனை அழையுங்கள். மக்கள் கெட்டவர்களாக தெரிந்தால் யோவான் பதினைந்தை வாசியுங்கள். வேலை தளத்தில் நீங்கள் மட்டம் தட்டப்பட்டால் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறை வாசியுங்கள்.